ஏனென்றால் பல பல விமர்சனங்கள் இருக்கின்றன. இந்த ஆட்சியிலே பல பல விமர்சனங்கள் இருக்கின்றன. முஸ்லிம்களை பொறுத்தளவிலே ஒரு சம ரீதியான ஒரு கண்காணிப்பு அல்லது கவனிப்பு இருக்கவில்லை என்ற பல வாதங்கள் இருக்கின்றது. அதே போன்று எங்களுடைய தலைவர்கள் கடந்த காலங்களிலே பாராளுமன்றத்திலே பேசும்போது கூறினார், செருக்குத்தனமாக, அதாவது உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி இருபதிலே பத்தொன்பதிலே வென்ற கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் அவர் நினைத்தார், மூணில் ரெண்டு பெரும்பான்மை கிடைத்தவுடன் நான் தான் எல்லாவற்றையும் செய்யக்கூடியவன் ராஜா என்று. ஆண்டவன் அதை திருப்பி மற்ற பக்கம் போட்டு கடைசியில ஓடக்கூடிய, அதாவது இலங்கையிலே ஒரு சரித்திரத்திலே நடைபெறாத ஒரு சரித்திரம் நடைபெற்றது. ஆகவே அப்படி நடந்துவிடக்கூடாது. நீங்கள் சரியான முறையில் உங்களுடைய ஆட்சியை கொண்டு சென்றால் எங்களுடைய ஆதரவு, அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சார்பில் உள்ள மூன்று பாராளுமன்ற உறுப்பினர் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும் என்று அச்சோட்டாக கூறிவிட்டார். எனவே குறிப்பாக பார்க்க போனால் மாவட்ட ரீதியில் பார்க்கணும், நிர்வாகத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட அரசாங்கம் கதைக்கின்ற கதைகளுக்கு அரசாங்க அதிபராக ஒரு தமிழ் தெரிந்த ஒரு உத்தியோகத்தர் இருக்க வேண்டும் அங்கு. ஆனால் அப்படியான நிலை இல்லை. இன்று பாருங்கள், நாவிதன்வெளி காரைதீவு பிரதேசங்களை பொறுத்தவரையிலே முஸ்லிம்கள் முப்பத்தைந்து வீதம் வாழ்கின்றார்கள். அங்கே ஒரு ஏடிஎஸ் கூட போடக்கூடிய நிலையில் இல்லை. நாவிதம்பளிக்கு கட்டாயம் ஒரு ஏடிஎஸ் முஸ்லிம் ஆளை போட வேண்டிய நிலை இருக்கின்றது. என்றால் நாங்கள் இதை கூறினால் இனவாதம் என்கிறார்கள், அவர்கள் கூறினால் அது தேசியவாதம். ஆகவே இது ஒரு முக்கியமான பிரச்சனை. நிர்வாக ரீதியாக எங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனை. நாங்கள் கடந்த காலங்களிலே கரையோர மாவட்டம் என்ற ஒரு கோஷத்தில் இருந்தோம், அதுவும் இல்லாமல் போய்விட்டது. ஆனால் அதையாவது நாங்கள் செய்ய வேண்டும். ஏன்னா தமிழ் தெரிந்த ஒரு அரசாங்க அதிபர் நியமிக்கப்படணும், அது எங்களுடைய உரிமை. ஆகவே அதற்காக நாங்கள் பாடுபடுவோம். என்றால் அரசாங்கம் சொல்கின்றது நாங்கள் எல்லாத்தையும் நீதியாக நியாயமாக செய்வோம் என்று. ஆகவே இந்த விஷயத்தில் நியாயம் செய்ய வேண்டும் அவர்கள். ஆகவே அதனை நான் உங்கள் முன் வைக்கின்றேன்.